அன்பு நேயர்களுக்கு கனிவான வணக்கம். கொங்கு மண்டலத்தில் 50 தொகுதிகளில் வெற்றி பெற வேண்டும். வேலுமணிக்கு எடப்பாடி ஆர்டர். வெற்றி பெறுவதற்கான வாய்ப்பு குறைவு என வேலுமணி நழுவல். அதிமுகவின் கோட்டை கொங்கு மண்டலம்தான். வரும் தேர்தலில் கொங்கு மண்டலத்தில் கவனத்தை செலுத்தி அதிக தொகுதிகளில் வெற்றி பெற்றால் மட்டுமே ஆட்சி அதிகாரத்திற்கு வர முடியும். கடந்த காலங்களில் அதிமுகவிற்கு வலு சேர்க்கக்கூடிய கோட்டையாக இருந்தது கொங்கு மண்டலம்தான். கடந்த 2021ஆம் ஆண்டு நடைபெற்ற சட்டமன்ற தேர்தலின் பொழுதும் கொங்கு மண்டலத்தில்தான் அதிக தொகுதிகளில் அதிமுக வெற்றி பெற்றிருந்தது. மேலும் sp.velumani அவர்களின் சொந்த மாவட்டமான கோயம்புத்தூர் மாவட்டத்தில் 10க்கு 10 தொகுதிகளில் அதிமுகவும் அவற்றின் கூட்டணி கட்சிகளும் வெற்றி பெற்றிருந்தன. எனவே வரும் தேர்தலிலும் எப்படியாவது வெற்றி பெற்று ஆட்சி அதிகாரத்திற்கு வந்துவிட வேண்டும் என அதிமுக திட்டமிட்டு வருகிறது. தென் தமிழகம் டெல்டா பகுதிகளில் eps மற்றும் அவரது எதிர்ப்பாளர்களினுடைய எண்ணிக்கை அதிகரித்து வருவதாக கூறப்படுகிறது. அதற்கு காரணம் ops, Sasikala, ttv Dinakaran போன்றவர்கள் கட்சியிலிருந்து நீக்கப்பட்டது என சொல்லப்பட்டு வருகிறது. இவர்களை கட்சியில் இணைக்க வேண்டும் என பல தலைவர்கள் கூறினாலும் கூட எடப்பாடி பழனிசாமி தொடர்ந்து மறுப்பு தெரிவித்து வருகிறார். இந்த விரக்தியில் ops சமூகத்தைச் சேர்ந்த மக்கள் யாரும் டெல்டா பகுதியிலோ அல்லது தென் தமிழகத்திலோ அதிமுகவிற்கு வாக்களிக்க மாட்டார்கள் என கூறப்பட்டு வந்தாலும் அதை சரி செய்வதற்காகத்தான் கொங்கு மண்டலத்தில் கவனத்தை செலுத்த எடப்பாடி பழனிசாமி sp.velumaniக்கு அறிவுறுத்தி இருப்பதாக கூறப்படுகிறது. இதேபோன்று cv.sanmugam அழைத்து வட தமிழகத்தில் உங்களை நம்பித்தான் அதிமுகவின் வேட்பாளர்களை இறக்குகிறோம், வட தமிழகத்தில் நீங்கள்தான் ஒரு செல்வாக்கு மிக்க நபர், மேலும் வன்னியர் சமூகத்திலும் சொல்லிக்கொள்ளும் அளவிற்கு மிகப்பெரிய தலைவராக நீங்கள் வளர்ந்து விட்டீர்கள். எனவே விழுப்புரம், கடலூர், அரியலூர், பெரம்பலூர், திருவண்ணாமலை, வேலூர், ராணிப்பேட்டை, திருப்பத்தூர், செங்கல்பட்டு, காஞ்சிபுரம், திருவள்ளூர் போன்ற பகுதிகளில் நீங்கள் கவனம் செலுத்தி வெற்றிக்கான வாய்ப்பை உறுதி செய்ய வேண்டும் என கேட்டுக்கொண்டுள்ளதாக சொல்லப்படுகிறது. ஏற்கனவே sp.velumani அவர்களோ கடந்த காலங்களில் நாம் வெற்றி பெற்றதை போன்று கொங்கு மண்டலத்தில் அதிக தொகுதிகளில் வெற்றி பெறுவதற்கான வாய்ப்பு குறைவு, அதற்கு காரணம் திமுக கொங்கு மண்டலத்தில் வெற்றி பெற்றுவிட வேண்டும் என இறங்கி வேலை செய்து வருகிறார்கள். மேலும் செந்தில் பாலாஜியை அங்கு களமிறக்கியுள்ளார்கள். அது மட்டும் இல்லாமல் அதிமுகவிற்கு வேண்டாதவர்கள் மற்றும் நம்மோடு கருத்து முரண்பாட்டில் இருப்பவர்களை வளைத்து அவர்களுக்கு பணத்தை கொடுத்து அவர்களை தேர்தலில் வேலை செய்ய விடாமல் தடுக்கவும் திட்டமிட்டு வருகிறார்கள். இவற்றை கடந்து தான் நாம் இந்த தேர்தலில் வெற்றி பெற வேண்டும். அதற்கான வாய்ப்பு நமக்கு சற்று குறைவாகவே இருந்து வருகிறது. அதே சமயத்தில் நாம் கொங்கு மண்டலத்தில் முன்பு போன்று சிறப்பாக செயல்பட்டாலும் கூட சமீபத்தில் செங்கோட்டையனையும் நீக்கியுள்ளோம். செங்கோட்டையனது ஆதரவாளர்கள் கொங்கு மண்டலத்தில் நமக்கு எதிராக வேலை செய்யலாம். ஈரோடு மாவட்டத்தில் அவருக்கு செல்வாக்கு இருக்கிறது, அங்கும் நமக்கு மிகப்பெரிய அடிவிழும். இவற்றை நாம் கணக்கிட்டு பார்த்துதான் இந்த தேர்தலில் வெற்றி பெறுவது குறித்து யோசிக்க முடியும் என sp.velumani கூறிவிட்டதாக சொல்லப்படுகிறது. இதேபோன்று cv.sanmugamும் வட தமிழகத்தில் வெற்றி பெறுவது வன்னியர்களின் கையில் தான் உள்ளது. வன்னியர்கள் மற்றும் பட்டியலின மக்கள் தான் இங்கு வாக்கு வங்கிகளாக உள்ளார்கள். வன்னியர்களில் பாட்டாளி மக்கள் கட்சியின் அன்புமணி அணி தொடர்ந்து திமுகவிற்கு எதிராக பேசி வருகிறது. அதிமுக கூட்டணிக்குத்தான் அவர்கள் வருவார்கள். அதே சமயத்தில் ராமதாஸ் அவர்கள் திமுக கூட்டணிக்கு சென்றுவிட்டால் வன்னியர்களுடைய வாக்கு இரண்டாக பிரிந்து திமுகவுக்கு சென்றுவிடும். அதனை தடுக்க வேண்டும். அதனால் ராமதாஸை எப்படியாவது நமது கூட்டணிக்குள் கொண்டு வந்து விட வேண்டும். அதற்கான பணிகளை செய்தாலே போதும். அதேபோன்று பட்டியலின மக்களின் வாக்குகள் திருமாவளவனை நம்பித்தான் இருக்கிறது. திருமாவளவன் இருக்கக்கூடிய கூட்டணி தான் பட்டியலின மக்களின் வாக்குகளை அதிகமாக அறுவடை செய்யும். அதே சமயத்தில் இந்திய குடியரசுக் கட்சி, புரட்சி பாரதம் கட்சிகளுக்கு வட தமிழகத்தின் வட மாவட்டங்களில் ஒரு சில மாவட்டங்களில் மட்டுமே செல்வாக்கு உள்ளது. இவர்களை வைத்து ஓரளவுக்கு சமாளிக்கலாமே தவிர மற்ற இடங்களில் சமாளிப்பதற்கு கடினம். இருந்தாலும் நம்மால் முடிந்த அளவிற்கு வரும் தேர்தலில் தேர்தல் பணியாற்றி அதிமுக வெற்றிக்கான வாய்ப்பை உறுதி செய்ய நாங்கள் தயாராக இருக்கிறோம். கடந்த காலங்களில் சசிகலாவினுடைய ஆதரவாளர்கள் விழுப்புரத்திலேயே என்னை தோற்கடித்து விட்டார்கள். அதுபோன்று நிகழ்ந்து விடாமல் பார்ப்பதுதான் எனது முதல் இலக்கு என cv.sanmugam கூறினாலும் வரும் தேர்தலில் அதிமுக வெற்றி பெற்று ஆட்சி அமைக்குமா என்பது மிகப்பெரிய கேள்விக்குறியாக இருந்து வருகிறது. நன்றி.